Hello student, welcome to Sri educational Tamil. வகுப்பு 6 பயிற்சி 1.1 சரியா தவறா? எந்த எண்ணிக்கையிலான ஒற்றை எண்களை கூட்டினாலும் ஓர் இரட்டை எண் கிடைக்கும். ஒற்றை எண்ணை எவ்வளோ எண்ணிக்கையில் எடுத்துக்கொண்டாலும் அதை கூட்டினா இரட்டை எண் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சரியா தவறான்னு வாங்க பார்க்கலாம். 2 எண்ணிக்கையிலான ஒற்றைப்படை எண் எடுத்திருக்கோம், அதோட விடை 8. இது ஒரு இரட்டைப்படை எண். 3 எண்ணிக்கையிலான ஒற்றைப்படை எண் எடுத்திருக்கோம், அதோட விடை 9. இது ஒரு ஒற்றை எண். 4 எண்ணிக்கையிலான ஒற்றைப்படை எண் எடுத்திருக்கோம், அதோட விடை 16. 5 எண்ணிக்கையில் ஒற்றைப்படை எண் எடுத்திருக்கோம், அதோட விடை 27. இது ஒரு ஒற்றை எண். என்ன சொல்லியிருக்காங்க? எந்த எண்ணிக்கையிலான ஒற்றைப்படை எண் எடுத்தாலும் அதோட கூட்டினா இரட்டை எண் வரணும்னு. ஆனால் இதில் மாறி மாறி வந்திருக்கு, அப்போது இது தவறு. ஒவ்வொரு இயல் எண்ணும் பகா எண்ணாகவோ அல்லது பகு எண்ணாகவோ இருக்கும். அதாவது இயல் எண்ணுனா என்னென்னா நேச்சுரல் நம்பர்ஸ். அது பகு எண்ணாகவோ அல்லது பகா எண்ணாகவோ இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். இயல் எண்கள்னால் 1, 2, 3, 4 எக்ஸட்ரா இப்படி வரும். இப்போது 1ங்கிறது பகா எண்ணும் இல்லை, பகு எண்ணும் இல்லை. ஸோ அப்போ இது என்னன்னா தவறு. அப்போ ஒவ்வொரு இயல் எண்ணும் பகா எண்ணாகவோ அல்லது பகு எண்ணாகவோ இருக்கும் அப்படிங்கிறது தவறு. ஒரு எண்ணானது 6ஆல் வகுப்படும் எனில் அது 3ஆலும் வகுப்படும். ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 6ஆல் வகுப்பட்டால் 3ஆலே வகுப்படும். அப்போ இது சரி. 16,254 என்ற எண்ணானது 2, 3, 6 மற்றும் 9 ஆகிய எண்களால் வகுப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா தவறான்னு வாங்க பார்க்கலாம். 16,254ங்கிறது 2ஆல் வகுப்படும். அடுத்தது 3ஆல் வகுப்படுமா அப்படின்னு எப்படி பார்க்கணுன்னா, இப்போ இந்த 5 எண்களையும் கூட்டணும். 18ங்கிறது மூணாவது வாய்ப்பாடில் இருக்குது, அப்போ அது வகுப்படும். 3ஆல் வகுப்பட்டால் அப்போ ஆறாவது எண்ணிலையும் வகுப்படும். அடுத்தது 9இல் வகுப்படுமான்னு பார்ப்போம். 9இல் 18 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, அப்போ இது வகுப்படும். 16,254 என்ற எண்ணானது 2, 3, 6 மற்றும் 9 ஆகிய எண்களால் வகுப்படும் அப்படிங்கிறது சரி. 105 என்ற எண்ணின் வெவ்வேறு பகா காரணிகளின் எண்ணிக்கை 3 ஆகும். அப்போது 105 காரணிப்படுத்தணும்.
காரணிப்படுத்தியாச்சு. 105 ஃபஸ்ட்டு 3ஆல் வகுக்கிறோம். 3 9, பேலன்ஸ் இங்கே 1 இருக்கும். அது இதோட இதாகிடும். ஐ மூ 15, 35 5ஆல் வகுப்படும். ஐ 7 35, அதுக்கப்புறம் 7 1. இப்போ இதோட காரணி 3 5 7, மொத்தம் 3 இருக்குது. 105 என்ற எண்ணின் வெவ்வேறு பகா காரணிகளின் எண்ணிக்கை 3 ஆகும். கரெக்டு, அப்போ சரி. இங்கே 3 இருக்குது. 1 2 3. இப்போ சரி. Thank you student.